வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆணவ படுகொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்றிட ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளை வலியுறுத்தி நெல்லை ரயில் நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், மேற்கு மாவட்ட செயலாளர் எம் சி சேகர், தெற்கு மாவட்ட செயலாளர் அருள்செல்வன் ஆகியோர் தலைமை வகித்தனர். நெல்லை குமரி மண்டல செயலாளர் சுந்தர், மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் மாதவி வரவேற்றார். மாநில அமைப்புச் செயலாளர் அப்துல் நாசர், மாநில துணை செயலாளர்கள் நெல்லை அமுதா, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை எம் சி கார்த்திக், கல்வி பொருளாதார இயக்கம் மணிமாறன், வழக்கறிஞரணி தமிழ்ச்செல்வன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் அந்தோணி, ரவிசங்கர், செய்தி தொடர்பாளர்கள் தெற்கு மாவட்டம் ராஜ்குமார், பகுதிச் செயலாளர் அப்துல் கோயா உள்ளிட்ட பலர் பேசினர். ஆணவ கொலைகளை தடுக்க சிறப்பு சட்டத்தை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இயற்றிட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணி செல்வராஜ் நன்றி கூறினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.